இது உங்கள் Mom's Narration. இன்றைக்கி நிலக்கடலை பாலிலிருந்து எப்படி காஃபி, டீ, தயிர் போன்றவை செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த காஃபியை பார்த்திங்கன்னா காஃபி ஷாப்பில் இருக்கிற மாதிரி அவ்வளோ ரிச்சாக டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு பச்சை நிலக்கடலையை வாங்கி ஓவர் நைட் நம்ம சோக் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் காலையில் இதை நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம ஒரு மிக்சியில் போட்டு இதை நம்ம நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். மிக்சியில் போட்டுட்டு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லபடியாக நம்ம அரைச்சிக்கணும். அதற்கப்புறம்தான் வேண்டிய அளவு அதில் தண்ணீர் ஊற்றி திருப்பியும் ஒரு முறை சுற்றினோம்னா நமக்கு அந்த பாலெல்லாம் இறங்கிரும். ஒரு வடிகட்டியை கொண்டோ இல்லை வெள்ளை துணியை வைத்தோ இந்த பாலை நம்ம ஊற்றி பாலை தனியாக சக்கையை தனியாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். இது முதல் பாலாக இருப்பதனால நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு திக்கு பால் வேணும்னா இதை அப்படியே குடித்து கொள்ளலாம். அடுத்தது இந்த தயிருக்கு இந்த திக்கு பாலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வடிகட்டி கிடைத்த அந்த திப்பியை கூட திருப்பியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பியும் மிக்சியில் அடிக்கும்போது திரும்பவும் நமக்கு பால் வருது. தேங்காய் பாலை போல தான் இது ரெண்டாவது தடவை எடுக்கிறோம். அது கொஞ்சம் டைல்யூட்டட் ஃபார்மில் இருக்குது. காஃபி டீக்கெல்லாம் இந்த டைல்யூட்டட் பாலை ஊற்றினாலே நல்லா திக்காக நமக்கு ஃபார்ம் ஆகி வருது. ஃபஸ்ட்டு இப்போ நான் தயிர் ஊற்றுறேன். ஒரு நல்ல பீங்கான் கிண்ணத்தை எடுத்து அதில் வந்து இந்த திக்கான பாலை ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக பொறை போட்டு இதை நம்ம மூடி வைத்து விடலாம். நம்மளுக்கு நார்மலாக எப்படி மற்ற தயிர் புளிக்கிறதோ அதே நேரம்தான் இதுவும் எடுத்துக்கொள்ளும். பொதுவாக மாட்டுப்பாலை விட இதில் நிறையா பாஸ்பரஸ், கால்சியம் மற்ற சத்துக்கள் நிறைந்திருப்பதனால இது ரொம்ப சத்து மிக்கதாக எண்ணப்படுது. நான் ரெண்டாவது முறை எடுத்த பாலில் தான் காஃபி போடுறேன். இப்போ அந்த பாலை நம்ம லைட்டாக சூடு பண்ணி கொள்ளலாம். பாலை கொதிக்க வைக்கக்கூடாது. அதை நல்ல சூடு ஆகும்படி நம்ம சிம்மில் வைத்து கொள்ளணும். நல்லா சூடானோடனே இந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரில் நம்ம இந்த பாலை ஊற்றிக்கலாம். இதில் ஆல்ரெடி ஸ்வீட்னர் இருப்பதனால உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் சர்க்கரை போடுங்க. இல்லைன்னா இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்ல ரிச்சாக இருக்குது. சர்க்கரை போடாட்டினாலும் இதை நம்மளால் குடிக்க முடியும். நம்ம பாலை வடிகட்டிட்டு மிச்சமான அந்த திப்பி வந்து இது ஒரு வேஸ்ட் கிடையாது. அதனோடு செவ்வாழை பழத்தையும் நம்ம கலந்து ஒரு ஸ்மூதி பண்ணும்போது ரொம்ப ரிச்னஸ்ஸாக நமக்கு கிடைக்கும். நான் இதை பால் எடுத்தனால இந்த திப்பி இருக்குது. அப்படி இல்லைன்னா பால் எடுக்கிற டைமே இந்த செவ்வாழையும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதனோட நம்ம எடுத்து வைத்த வேர்க்கடலை பாலையும் கொஞ்சம் சேர்த்து கொண்டு இதை மூன்றையும் மிக்சியில் ஒரு 2 சுற்று சுற்றினோம்னா இப்படி ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். வேணும்னா கொஞ்சமாக சுக்கு பொடி போட்டு இதை நம்ம குடித்து கொள்ளலாம். இல்லை அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். நேரம் இல்லாட்டினா இப்படி ஒரு டப்பாவில் கூட நம்ம போட்டு வைத்து கொண்டோம்னா ஃப்ரிட்ஜில் வைத்து விட்டு நல்ல ஜில்லான டைமில் நம்ம வேலைக்கு போகும்போது இதை கூடயே எடுத்து கொண்டு போகலாம். வழியில் போகும்போது கூட இதை சாப்பிட்டுக்கிட்டோம்னா நமக்கு காலை உணவை இதை சப்ஸ்டியூட் பண்ணிடும்.
பால் இப்போ ஆறி இருக்குது. அதனால் இதை டபுள் பாய்லர் மெத்தடில் கூட நம்ம நன்றாக சூடு பண்ணிக்கொள்ளலாம். இது எப்போதுமே சேஃபான மெத்தட். இப்போ டீ தூளை நம்ம தண்ணியில் போட்டு டிகாஷன் எடுத்துக்கணும். இப்போ டிகாஷன் எடுத்த பிற்பாடு தேவையான அளவுக்கு பால் எடுத்துக்கிட்டு அந்த பாலில் இந்த டிகாஷனை நம்ம ஊற்றும்போது தேவையான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். இந்த பால் நம்ம கொஞ்சமாக ஊற்றினா கூட போதும், நல்லா திக்காக கிடைக்கிது. டீயும் இதே போல் தான் நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் திக்காக நமக்கு ஃபைனலாக கிடைக்கிது. தினம் தினம் இப்படி நம்ம செய்ய முடியலன்னா கூட எப்பெல்லாம் முடியுதோ அவ்வப்போது நம்ம உணவு முறைகளை மாற்றி ஆரோக்கியம் பெறுவோம். நன்றி.